குழந்தைகள் கல்வி துவங்குவதற்கு உகந்த நாளான வித்யாரம்பம் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வித்யாரம்பம் கொண்டாடப்படுவதற்கு காரணம் என்ன, தமிழகத்தில் அவை எவ்வாறு கொண்டாடப்பட்டது என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
மக்களை துன்புறுத்தி வந்த தீய சக்தியான மகிஷாசுரனை துர்காதேவி வதம் செய்து வென்றதன் அடையாளமாக விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இந்த வெற்றிகரமான நாளில் குழந்தைகள் கல்வி கற்கும் சடங்கை தொடங்குவது சிறப்பாக கருதப்படுகிறது. ஆட்சி, அதிகாரம், நாடு உட்பட சகலமானதையும் இழந்த பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம், ஓராண்டு மறைவு வாழ்க்கை முடிந்து விஜயதசமியன்றே மீண்டும் அனைத்து ஆயுதங்களையும் தாங்கள் இழந்த பலம் ஆகியவற்றையும் பெற்றதாக புராணங்களில் கூறப்படுகிறது. விஜயதசமி நாளில் கல்வி, கலைகள் என எது தொடங்கினாலும் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதன் அடிப்படையிலேயே விஜயதசமியன்று குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்யப்படுகிறது. இந்நிகழ்வு கல்வி கற்றுத்தரும் குருவை சிறப்பிப்பதாகவும் அமைகிறது. அப்பா, தாத்தா அல்லது தாய்மாமாவின் மடியில் குழந்தைகளை அமர வைத்து இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும். ஒரு தட்டில் அரிசியை முழுவதுமாக பரப்பி வைத்துக் கொள்வர். குழந்தையின் சுட்டு விரலை பிடித்து தட்டில் உள்ள அரிசி மேல் தங்கள் தாய்மொழியின் எழுத்தை எழுத வைப்பர். சிலர் ஓம் கணபதியே நமக என்றும் எழுதுவர். பின் தங்க மோதிரத்தை கொண்டு குழந்தையின் நாவில் எழுதுவார்கள். குழந்தை தடையின்றி எழுதவும் பேசவும் இந்த சுப நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கட்டும் என்பதே இதற்கான அடையாளம். அந்த வகையில் விஜயதசமியை ஒட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் வித்யாரம்பம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை கோடம்பாக்கம் மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவிலில் சரஸ்வதி விநாயகருக்கு பூஜை செய்த பின் செண்டை மேளம் முழங்க வித்யாரம்பம் தொடங்கியது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மடியில் அமர வைத்து தாம்பூலத்தட்டில் நிரம்பிய அரிசியில் தமிழின் முதலெழுத்துக்களான ஆ ஆ என எழுத வைத்தும் குழந்தைகளின் நாவில் தங்க ஊசியால் ஓம் மகா கணபதி என்று எழுதியும் குழந்தைகளின் கல்வி பயணத்தை துவங்கி வைத்தனர்.
என் பொண்ணு பேர் கிருஷ்யா. நாங்கள் இங்கே ஃபர்ஸ்ட் வித்யாசிரமம் பண்ண வந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லா வெல் ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்கிறாங்க இந்த கோயிலில். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் பொண்ணுக்கு இங்கே தான் நாங்கள் ஃபுட் கொடுத்தோம், சாப்பாடு ஊட்டினோம். இப்போ இதே கோயிலில் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்கே எழுத ஆரம்பிக்கிறோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பி.
காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோயில் தெருவில் உள்ள தனியார் பள்ளியிலும் ஓரிக்கையில் உள்ள தனியார் பள்ளியிலும் புதிதாக சேர்ந்த மழலைகள் நெல்மணியில் ஆ என்ற எழுத்தை தொடங்கி பள்ளி கல்வியை தொடங்கினர். முன்னதாக பள்ளியில் சேர வந்த குழந்தைகளை பள்ளி நிர்வாகத்தினர் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் வரவேற்றனர்.
திருச்சியில் உள்ள மும்மூர்த்திகளின் ஸ்தலமான உத்தமர் கோயிலிலும் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்யப்பட்டது. இங்குள்ள சரஸ்வதி தேவி சன்னதி முன்பு பரப்பி வைக்கப்பட்டிருந்த நெல்மணிகளில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் கைவிரல்களை பிடித்து தமிழில் முதல் எழுத்தான ஆவையும் ஆங்கில எழுத்துக்கள் பத்து வரை எண்களையும் எழுத கற்றுக் கொடுத்தனர். பின்னர் கரும்பலகையிலும் எழுத வைத்து வித்யாரம்பம் செய்து தங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டிக் கொண்டு சரஸ்வதி தேவியை வணங்கி வழிபாடு செய்தனர். இதேபோல் தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, திருவாரூர், திருப்பூர், தூத்துக்குடி, நாகர்கோவில், கோவை உள்ளிட்ட பகுதிகளிலும் பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்வு மூலம் கல்வி பயணத்தை தொடங்கி வைத்தனர்.